Hari Om. NextGen viewers அத்தனை பேருக்கும் வணக்கத்துடன் ஜூலை மாத ராசி பலன்கள். இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் எல்லா சேனல்லையும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான ராசி பலன்கள் சொல்கிறாங்க, எல்லாருமே பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் அது அடுத்த மாதம் பார்க்கும்போது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். ஆனால் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பயுமே பிறந்த கால ஜாதகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்கள் எல்லாமே. இப்போ நம்ம சொல்ல போகிறது பொதுவான பலன்கள். இந்த பொதுவான பலன்களுக்கு என்ன அர்த்தம் sir? What is the meaning of common prediction அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய டிரான்சிட், இந்த 30 நாளுக்குரிய டிரான்சிட், இந்த 30 நாளில் அதிகபட்சம் சூரிய பகவான் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 நாள் மிதுனத்திலையும் 15 நாள் கடகத்திலையும் இருப்பார். இந்த சூரியனை பேஸ் பண்ணி தான் பூமி, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, இதெல்லாம் பொறுத்து சொல்கிறது சூரியன் தான். சூரியன் தான் வளர்ச்சி கிரகம்னு பேர் அவருக்கு. சரி, அடுத்தது சந்திரன் தின கிரகம்னு பேர். சில பேர் பார்த்திங்கன்னா டெய்லி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த சில பேர் இதில் கூட சொல்லுவாங்க காமெடியாக, சார் உங்களுக்கு எப்படி சேலரி வேணும் அப்படின்னு கேட்டால், தின சம்பளத்தை தினமாக கொடுத்துருங்க, வார சம்பளத்தை வாரமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தின கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் சந்திரனுக்கு. வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாரத்துக்கு ஒரு சில கிரகங்கள் மாறக்கூடிய சில சமயங்களில் அமையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மாத கிரகங்கள், சில பேருக்கு வருட கிரகங்கள். இந்த மாதிரி ஒரு கிரக பெயர்ச்சி ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். இதில் கான்ஃபிடெண்ட்டாக சார் நான் ஒரு வீடு வாங்கணும், ஜூலை மாத பலன்களை வச்சு வாங்கிடலாமா? கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு போகாதீங்க. சார் நான் ஒரு தோட்டம் வாங்கணும், சார் கல்யாணம் எனக்கு எப்போ நடக்கும், இதுக்கெல்லாம் இது வாய்ப்பில்லை. பொதுவான பலன்கள் ஜூலை மாதத்தில் எப்படி சந்திராஷ்டமம் யாருக்கு வருது, எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும், முடிஞ்சால் எந்த கோயிலுக்கு எந்த ராசிக்காரங்க போயிட்டு வரணும், இந்த மாதிரி பொதுவான கருத்துக்கள். சார் இந்த வருஷம் நான் ஒரு வெளியூர் போகலான்ட்டு இருக்கேன், வெளிநாட்டு ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், you can do. அந்த மாதிரி காமனாக பேசணும். சில பேர் கேள்வி கூட கேட்பாங்க, மேசராசிக்காரங்க இருக்காங்கன்னா திருமணம் நடைபெறும்னா மேசராசியில் 60 வயசில் ஒருத்தர் இருப்பார், 30 வயசில் ஒருத்தர் இருப்பார், நேற்று தான் ஒருத்தர் குழந்தை பிறந்திருக்கும், திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக நடக்கும் மேசராசிக்குன்னு சொன்னால் அந்த ஒரு வயசு குழந்தை என்ன கேட்கும், ஏப்பா ஒரு வயசில் எப்படிப்பா குழந்தை நடக்கும், கல்யாணம் நடக்கும் அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ காமன் அப்படின்னா ஒரு வேலை சம்மந்தமானது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன முயற்சி, கடின உழைப்பால் சில முயற்சிகள் செய்வாங்க. கடின உழைப்புங்கிறது என்ன, விவசாயத்தில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு போட்டிருப்பாங்க. இந்த பஞ்சாங்கம் பார்க்குறதுன்னு ஒரு பழமொழி உண்டு. பஞ்சாங்கம் பார்த்தியாப்பா, எப்பப்பா இப்போ தேங்காய் வியாபாரம் ஏறுமாப்பா அப்படின்னு கேட்பாங்க. மஞ்சள் போட்டிருக்கேன் ஏறுமா என்னன்னு தெரியல, கரும்பு போட்டிருக்கேன் ஏறுமா, இந்த மழை வருமாப்பா, இதான் பொதுவான கருத்து. இதில் சில பேர் இந்த மேல் நோக்கு நாள்னு ஒன்று இருக்குது, கீழ் நோக்கு நாள்னு ஒன்று இருக்குது. இந்த மேல் நோக்கு நாள்னால் என்னப்பா அப்படின்னு கேட்டால், விதைகள் மேல் நோக்கி வளர்கிறதுக்கு மேல் நோக்கு நாள்னு பேர்.
இப்போ கரும்பெல்லாம் மேல் நோக்கி தான் வளரும், உருளைக்கிழங்கு கீழ் நோக்கி வளரும், கேரட்டு கீழ் நோக்கி வளரும். இதை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்றைக்கி மேல் நோக்குனாலப்பா அதை செய்யக்கூடாதாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யோகின்னு ஒன்று இருக்குது, அவயோகின்னு ஒன்று இருக்குது, யோகினின்னு ஒன்று இருக்குது. இந்த யோகினி நிறைய பேருக்கு தெரியாது. யோகினிங்கிறது வேறு. இந்த போர் போடுவாங்க சில பேர் பார்த்திங்களா வீடு கட்டுறதுக்கு, அப்போ தான் யோகினியை பார்க்கணும். யோகினிங்கிறதே டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட், நீங்கள் அதுக்குள்ளே வரக்கூடாது. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முகூர்த்தம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. முகூர்த்தம் பார்க்குறதுனா என்ன, எப்படி பார்க்கணும் சொல்லுங்கள் சார்? காலண்டரில் போட்டிருக்கு பார்க்குறோம், சுப முகூர்த்த நாள் அப்படின்னு போட்டிருந்தா அன்றைக்கி கல்யாணத்தை வச்சு. விவாக பொருத்தம்னு ஒன்று இருக்குங்க. அதாவது விவாக சக்கரம்னு ஒரு சக்கரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் இதை பார்க்குறதில்ல. அப்புறம் பெரும்பாலும் பாருங்கள், இந்த முகூர்த்தம் பார்க்கும்போது நேத்திரம் ஜீவன் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கணும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கீழ் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், முகூர்த்தம் என்பது விவாகம், விவாக பொருத்தம், அப்புறம் விவாக சக்கரம். இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து ஜோதிடத்தில் பார்த்துட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெளிவாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தெளிவாக புரிகிற மாதிரி சக்ஸஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜூலை மாத ராசி பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பெரிய மனது படைத்த மகர ராசிக்காரர், எதை பற்றியும் கவலை இல்லைங்க. ராம ஆண்டாலும் ராவனை ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. இந்த மாதிரி ஒரு ராசியில் பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா கால புருஷனினுடைய 10வது ராசி செவ்வாய் உச்சம். கோபக்காரங்க, பயங்கர கோபக்காரங்க. செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு, குரு நீச்சமாகக்கூடிய. பணத்தால் இவங்களுக்கு வந்து பெருசாக நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து மகர ராசிக்காரங்களை பார்த்து பணத்தை கொடுத்து காரியத்தை சாதிச்சுன்னா போயா உன் பணம் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஒரு சினிமா படம் பாருங்கள், 150 கோடி பட்ஜெட் ஆகும். அப்போ அந்த சினிமா நடிகருக்கே வந்து பணம் எவ்வளோன்னு கேட்டால் 80 கோடி ஆகும். அவர் என்ன சொல்லியிருக்காரு, வேண்டாங்க என் பணத்தை நீங்கள் படம் முடிஞ்சோன்னே கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்கள், இதுக்கு ஒரு மனசு வேண்டாம். எப்பேற்பட்ட மனசு. பணத்தால் மகர ராசிக்காரங்களை விலைக்கு வாங்கவே முடியாது. அன்பால் ஈஸியாக சாச்சிடலாம். அன்புக்கு அவர்கள் அடிமைகள். இது மகர ராசிக்கு. ஏன்னா செவ்வாய் உச்சம் இல்லை, மகர ராசிக்காரங்க அன்பால் நீங்கள் ஒன்றுமே பண்ணவே முடியாதுங்க. அவங்க வந்து அன்புக்கு அடிமை, காலில் விழுந்து கிடப்பாங்க. ஆனால் பணத்தாலேயோ அதிகாரத்தாலேயோ அவர்களை நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. இவர்களுடைய இது இயற்கை குணம். ஆனால் நேர்மையானவர்கள், புத்திசாலித்தனமானவர்கள். இவர்களுக்கு 7ஆம் அதிபதியே சந்திரனாக வருவதனால் காலையிலிருந்து சாயங்காலத்துக்குள்ள 500 மனநிலைகள் வரும். இவர்கள் பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. காலையில் ஒருத்தருக்கு என்ன சொல்லுவாங்க, சரி வாப்பா காசு வாங்கிக்கலாம்பாங்க. மத்தியானம் ஒருத்தருக்கு இல்லைப்பா அப்புறம் வாங்கிக்கலாம்பாங்க. சிலருக்கு மத்தியானம் வாங்கிக்கலாம்பாங்க. மத்தியானம் வந்தோடனே இல்லைப்பா நான் தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா. இந்த மனநிலையை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள்.
திடீர்னு ஒரு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும்னு நினைப்பாங்க, திடீர்னு டாக்டருக்கு படிக்கணும்னு நினைப்பாங்க, திடீர்னு டாக்டர்லாம் வேஸ்ட்டுங்க. இந்த மனநிலையை மாற்றிக்கொள்வதனால் அடுத்தவர்களினுடைய நம்பிக்கையை இவர்கள் சில சமயம் பெறாமல் போவதற்கான வாய்ப்புகள் வந்துவிடும். அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளினால் இவங்க ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல. போயா, நீ என்னையா பெரிய ஆள், நீ என்னைய நம்பணும்னு அவசியம் இல்லையா, உலகம் பெருசியா, ஆண்டவனே எங்கள் பக்கம்யா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாட்டில் இருப்பாங்க. இவங்க எதை பற்றியும் கவலைப்படாத ஆசாமிகள். அப்பேற்பட்ட ஆசாமிகள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் எது அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருந்து அந்த மூன்றாம் இடத்திற்கு நாலாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கும்போது தோட்டங்காடு, பூமி, பெரிய பட்ஜெட்டில் காம்ப்ளெக்ஸு, எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வாடகை வருமானம் வாங்கி சாப்பிடணுங்கிற ஆசை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளாவது ஒரு வீடாவது நான் விட்டு வாடகைக்கு வாங்கி சாப்பிடணும் சார், நான் வந்து பார்த்ததெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்களாச்சா, கடின உழைப்பாளிகள். வேர்வையின் மனம் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க உடம்புல வேர்வை வந்துருச்சுன்னா இவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஆனந்தம், பார்க்குறதுக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேர்வையை எடுத்து கீழே விடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஆனந்தமாக தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்வார்கள். ஜூலை மாதம் முழுவதும் இவர்களுக்கு வெற்றி பயணங்கள் தொடரக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய புதிய அனுகிரகங்கள் கிடைக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் பத்திர கிரயம் கண்டிப்பாக ஜூலை மாதத்தில் ஒன்று நடந்தே தீரும். ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், அது திருமண ரெஜிஸ்ட்ரேஷனாகவும் இருக்கலாம், வீடு ரெஜிஸ்ட்ரேஷனாகவும் இருக்கலாம், அல்லது பூமி ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கலாம், கடைசிக்கு வண்டி ரெஜிஸ்ட்ரேஷனாவது ஒன்று நடக்கும் மாதம் ஜூலை மாதம் மகர ராசி. இந்த மாதிரி ஜோதிடத்தில் நிறைய சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். பர்சனல் ஜாதகத்தில் சில சந்தேகங்கள் இருக்கலாம். சொந்த ஜாதகத்தில் சார் எனக்கு இந்த மாதிரி முக்கியமான விவரங்கள் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாமா? தாராளமாக கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி வாங்கும்போது நீங்கள் வந்து சென்னையிலையும் பார்க்கலாம். சென்னை நங்கநல்லூர்லேயும் இருக்கேன் நான், கோயம்புத்தூர்லையும் இருக்கேன். சார் நாங்கள் ரெண்டு இடத்துக்கு வர முடியாது, ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான் வேணும் அப்படின்னா you can get online appointment through this number.
Super. Okay.